அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே அல்லாஹ்வுக்கு உவப்பான ஒரு மஜ்லிஸிலே அமரக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் இருக்கின்றான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அவற்றில் சிறந்தவற்றை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ் சொன்னதுதான் குர்ஆன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை, தன்னுடைய பேச்சை, தான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கின்றார். நபி அல்லாஹ் சொன்ன அந்த சொல்லை, அந்த விஷயங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாங்கி கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த அப்படி கொடுக்கும் பொழுது அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்கள் சொல்கிறாங்க, எழுதி வைக்கிறாங்க. அப்படி எழுதி பாதுகாக்கப்பட்டு இருபத்தி மூணு வருடங்களாக பாதுகாக்கப்பட்டது தான் குர்ஆன். இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், சொல், பேச்சு. இதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே தினமும் ஓதி வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இறைவன் புறத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மெசேஜ், ஒரு செய்தி, இது வந்து நமக்காக அல்லாஹ் அனுப்பி வைத்தது. குர்ஆன் என்பது மனிதர்களுக்காக வேண்டி அருளப்பட்டது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு ஹாஷியம் முத்தசத்தியம் மின் ஹஷ்யத்தில்லாஹ். நாம் இந்த குர்ஆனை மலை மீது இறக்கி வைத்திருந்தால் அது அல்லாஹ்வின் பயத்தினாலே வெடித்து சிறந்து சிதறி இருக்கும். அது தாங்கக்கூடிய சக்தி அது கிடையாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இறக்கி வைத்திருக்கின்றார், மனிதர்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த குர்ஆன் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. இம்மை மறுமையுடைய வெற்றிக்கு இந்த குர்ஆன் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகவே ஐந்து நேரம் தொழுக வேண்டும், ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்க வேண்டும், தகுதி உள்ளவர்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜுக்கு செல்ல பண வசதி உள்ளவர்கள், உடல் வசதி உள்ளவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். அது மாத்திரமில்லாமல் குர்ஆனை தினமும் ஓத வேண்டும். நீங்கள் அரபிலையும் ஓதுங்க, தமிழ்லையும் ஓதுங்க, தமிழே படிங்க. என்ன என்ன சொல்கிறான்னு அப்போ தான் விளங்கும்.
நீங்கள் தமிழை படிச்சீங்கன்னு சொன்னால் நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கண்ணிலிருந்து கண் கண்ணீர் தண்ணி தாரை தாரையாக வரும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி சொல்கின்றான், நரகத்தை பற்றி சொல்கின்றான், இதற்கு முன்பு வாழ்ந்த மக்களை பற்றி சொல்கின்றான். இதெல்லாம் குர்ஆனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதங்கள். ஆகவே இருபத்தைந்து நபிமாருடைய வாழ்க்கை வரலாறை சொல்கின்றான் அல்லாஹ் தாலா. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தாலும் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தைந்து நபிமாருடைய வரலாறை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இது நமக்கு படிப்பினையாக இருக்கிறது. ஆகவே குர்ஆனை படியுங்கள். குர்ஆனை வந்து ஓத தெரியலன்னு சொன்னால் கட்டாயம் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் நமக்கு வந்து நேரம் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் கபூரில் போனால் நூற்றுக்கு நூறு நமக்கு நேரம் கிடைத்து கொண்டே இருக்கும். அங்கே எந்த வேலையும் இல்லை. ஆனால் அங்கே யாரும் எதுவும் சொல்லித்தர முடியாது. நீங்கள் எதனை சம்பாதித்தீங்களோ அதுதான் அங்கே உதவி செய்யும். நபிசா சொன்னாங்க, மூன்று விஷயங்கள் ஒரு மனிதன் இறந்துட்டான்னு சொன்னால் கூட வரும். ஒன்றாவது அவன் சம்பாதித்த பொருள். அந்த பொருள் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அவனுடைய ஜனாசை எடுக்கும் பொழுது நின்றுக்கணும். அப்படியே அவன் வீட்டில் இருக்கும்போது அவன் வீட்டிலேருந்து எடுத்துருவாங்க, அந்த நின்றுக்கணும் அப்படியே. கபர் வரையிலையும் அவனுடைய உறவினர்கள் வருவாங்க, அவங்க கபூரில் உள்ளே வச்சுன்னு அவங்க போயிடுவாங்க. மூணாவது வரக்கூடிய என்னன்னு சொன்னால் அவன் செய்த நற்செயல்கள். அவன் தொழுது வணங்கி நோன்பு நோற்று மக்களுக்கு உதவி செய்த நற்செயல் இருக்கு இல்லையா, அதுதான் அவன் கூட வரும். ஆகவே அப்படி வரக்கூடிய கூட வரக்கூடிய இந்த ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கிடைக்கும் குர்ஆனை ஓதினால். ஒரு எழுத்து அப்போ அலும் சுறால வந்து நூற்றி இருபத்தி நாலு எழுத்துக்கு மேலே இருக்கிறது. இது நம்ம ஓதணும்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தம்பது எழுத்துக்கு மேலே நமக்கு நன்மை கிடைக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட குர்ஆன் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த குர்ஆனில் அலும் சுறால மட்டும் ஆயிரத்தி ஒரு அலும் சுறா ஓதிட்டின்னு சொன்னால் நூற்றி இருபத்தஞ்சி குர்ஆனுக்கு எழுத்துக்கு மேலே இருக்குது. இப்போ ஒன்று இன்ட்டு பத்து நூற்றி இருபத்தஞ்சி பத்து எவ்வளோ வச்சு ஆயிரத்தி இரநூத்தம்பது. அப்போ இது மாதிரி குர்ஆன் முழுவதும் ஓதினா எவ்வளோ நன்மை கிடைக்கும், அல்லாஹ் அறிவான். ஆகவே அப்படிப்பட்ட குர்ஆனை ஓத வேண்டும். ஒரு சகோதரி குறிப்பிட்டாங்க, வாட்ஸ்அப்பில் பேசி வந்தாங்க. அவங்க பிரச்சனை விஷயமா பேசும்போது சொன்னாங்க, நான் வந்து தினம் குர்ஆனை ஓதிட்டு வருவேன். ஒரு நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் குர்ஆனை ஓதவில்லை. மூணாவது நாள் கனவுல குர்ஆனை வந்து என்கிட்ட சொன்னது, ஏனம்மா என்னை ஓ நீ ஓதாமல் இருக்கிறாய் என்று என்கிட்ட கேட்டது. நான் பயந்து போய் எழுந்து அன்றிலிருந்து தொடர்ந்து நான் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றேன் என்று. அப்போது குர்ஆன் ஓதுவதையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அதாவது நல்லா விளங்கணும்னு சொன்னால், குர்ஆன் சொல்கிறேன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கலாம் தானே அது. அப்போது அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். குர்ஆன் ஓதுபவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். குர்ஆன் ஓதாதவர்களுக்கு வந்து நிச்சயமாக மறுமையில் கேள்வி கணக்கு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் குர்ஆன் நமக்காக வந்தது. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ஒவ்வொருத்தருமே குர்ஆனை அரபியில் ஓதுங்கள், தமிழில் படியுங்கள். இன்ஷா அல்லாஹ் இது வெற்றிக்கு அது காரணம் அமையும். அஞ்சு நேரம் தொழுங்க, நன்மையான விஷயங்களை செய்யுங்கள், நன்மை ஏவுங்கள், தீமையான விஷயம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள், தீமையை என்ன செய்யுங்க, தடுங்கள். நன்மையான விஷயம்னா என்ன? தூவுறது, நோம்பு நோக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறது, உறவினர்களை சேர்ந்து வாழ்கிறது, கணவன் செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, உற்றார் செய்ய வேண்டிய கடமை, அது மாத்திரம் இல்லாமல் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், ஏழைக்கு செய்ய வேண்டிய உதவிகள், இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயங்கள் என்ன சொன்னால், அதாவது வட்டி வாங்குறது, செய்வனை செய்கிறது, மற்றவங்களுக்கு அனு மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு சொந்தங்களை அபகரிக்கிறது, சொத்துக்களை அபகரிக்கிறது, மற்றவங்கள பேசுகிறது, அடுத்த வீட்டுக்காரர்களுக்கு நம்ம வந்து துன்பம் கொடுக்கறது, மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, இது போல விஷயங்கள் இது போல விஷயங்கள், சூதாடுறது, இதெல்லாம் தீமையான விஷயங்கள். அப்போது தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும், நன்மையான விஷயத்தை செய்யணும். தீமையான விஷயத்தை வந்து மக்கள் த தவிர்க்கணும், அதாவது தடுக்கணும். நன்மை சொன்ன நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை வரும். அப்போ நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நம்முடைய துவா கபூலான்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் நம்ம அல்லாஹ் ஆக்கி அல்புரானாக. இது அனைத்திற்கும் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. ஷேர் செய்தாலும் அது வந்து நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறனால நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்து அந்த கூட்டத்தில் வந்து விடுவீங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.